Om siva Tantram YouTube channel. இன்றைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் வசியம் ஒன்று, செய்தொழில் மேன்மை அடைய. இரண்டு, பிரிந்தவர்கள் ஒன்று சேர. மூன்று, செய்வினை பிரச்சனையிலிருந்து மீண்டு வர. நான்கு, மீண்டும் யாரும் செய்வினை செய்யாமல் இருக்க பாதுகாப்பு இயந்திரம். ஐந்து, குலதெய்வ கட்டை உடைக்க. ஆறு, குலதெய்வம் அருள் கிடைக்க. ஏழு, கந்திருஷ்டி நீங்க. எட்டு, காரியம் வெற்றி பெற. ஒன்பது, சுபகாரிய தடை நீங்க. பத்து, வீட்டில் தீய சக்திகள் விலக. பதினொன்று, முன்னோர்கள் விட்டு சென்ற பொக்கிஷத்தை கண்டறிய. பன்னிரண்டு, சொத்து பிரச்சனையிலிருந்து விடுபட. பதிமூன்று, உங்கள் பிள்ளைகள் உங்கள் சொல் கேட்க. பதினான்கு, விற்காத நிலம் விற்க. பதினைந்து, புதிய நிலம் தடையின்றி உங்களுக்கு கிடைக்க. பதினாறு, தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக. பதினேழு, குழந்தை பாக்கிய தடை நீங்க. பதினெட்டு, தடையின்றி திருமணம் நடக்க. இருபது, தீராத பகை தீர. இருபத்து ஒன்று, குழந்தைகள் கல்வியில் கவனம் செலுத்த. இருபத்து இரண்டு, தொலைந்த பொருள் உங்களுக்கு கிடைக்க. இருபத்து மூன்று, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க. இருபத்து நான்கு, வியாபாரம் விருத்தியடைய. இருபத்து ஐந்து, வெளியூர் வேலைவாய்ப்பு கிடைக்க. இருபத்து ஆறு, காதல் செய்த பெண்ணை திருமணம் செய்ய. இருபத்தி ஏழு, தெய்வ அருள் இறங்கி அருள் வாக்கு சொல்ல. இருபத்தி எட்டு, கோவிலில் தெய்வக்கட்டுகளை உடைக்க. இருபத்து ஒன்பது, தீராத கடனில் இருந்து விடுபட. முப்பது, கொடுத்த பணம் திரும்ப பெற. முப்பத்து ஒன்று, எதிரிகளுக்கு மாரண பூஜை செய்ய. முப்பத்து இரண்டு, கணவன் மனைவி தாம்பத்திய தடை நீங்க. முப்பத்து மூன்று, உயர் பதவி கிடைக்க. முப்பத்து நான்கு, வாகனங்களில் பாதுகாப்பாக பயணிக்க. முப்பத்தைந்து, குடும்பம் ஒற்றுமையாக இருக்க. முப்பத்து ஆறு, நிம்மதியாக தூக்கம் வர ஸ்ரீமந்திரம். முப்பத்தி ஏழு, குறி சொல்ல. முப்பத்தி எட்டு, மனக்குழப்பம் தீர. முப்பத்து ஒன்பது, சர்வவசியம் செய்ய. நாற்பது, விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற. நாற்பத்து ஒன்று, பேய் கோளாறுகளை சரி செய்ய. நாற்பத்து இரண்டு, ஏவல் தொல்லை தீர. நாற்பத்து மூன்று, உங்களுக்கு வரப்போகும் பிரச்சனையை முன்கூட்டியே சொல்லும் தேவதை கொடுக்கின்றோம். நாற்பத்து நான்கு, குடும்ப சாபம் நீங்க பரிகாரம். நாற்பத்தைந்து, டொன் பழிச்சொல் வராமல் இருக்க. நாற்பத்து ஆறு, மன பயம் நீங்க. நாற்பத்து ஏழு, தீராத நோய் தீர. நாற்பத்து எட்டு, டிட் எதிரிகளை முடக்க. நாற்பத்து ஒன்பது, உங்கள் கம்பெனியில் வேலை செய்யும் பணியாட்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கு. ஐம்பது, உங்களை ஏமாற்றியவர்கள் அவர்களே உங்களை தேடி வர வைக்க. ஐம்பத்து ஒன்று, நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு வசியமாக.
Om siva Tantram YouTube சேனலில் இது போன்று இன்னும் அநேக காரியங்கள் செய்து கொடுக்கப்படும். தேவைப்படும் அன்பர்கள் தொடர்பு கொள்ளவும். வாட்ஸ்அப் என்ன.